வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் லேட் ஆகிடுதுங்க. பாப்பாவுக்கு வந்து என் பொண்ணுக்கு வந்து +2 எக்ஸாம் இருக்குது. அதனால் என்னால் வீடியோ வந்து தொடர்ந்து போட முடியல, கொஞ்சம் லேட் ஆகிடுது. இந்த கைப்பிடி கேட்டிருந்தீங்க, கைப்பிடி போடுங்க அப்படின்னு. இன்றைக்கி நான் அந்த கைப்பிடி எப்படி போடலான்னு பார்க்கலாம், உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பக்கம் நான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து நீ பாதி நான் பாதி கைப்பிடி அப்படின்னு சொல்லலாம், இல்லைனா 50-50 அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாதி பாதி தான் வரும் பாருங்கள். பாதி ரோஸு பாதி க்ரீன். அது ரொம்ப அழகாக வருங்க. ரொம்ப ஈஸியாக போடலாம், தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக சுற்றி சுற்றி வரணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? பாதி பாதி. அது இந்த பக்கம் எப்படி போடலான்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மேல் ஒயர் வந்து 10 அடி எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நான் பெருசாக போட்டிருக்கேன், கைப்பிடி வந்து கொஞ்சம் லென்த்தாக போட்டிருக்கேன். உங்களுக்கு இவ்வளோ லென்த்து எனக்கு வேண்டாம், நிறைய பேர் வந்து லென்த்தாக கேட்குறாங்க, நிறைய பேர் வந்து லென்த்து வேண்டாம், ரொம்ப தூக்க முடியல, அப்போ பேகு கீழே தொங்குது அப்படின்றாங்க. அப்போ உங்களுக்கு லென்த்தாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து 9 அடி, ஒரு அடி கம்மி பண்ணிவிடுங்க, 9 அடி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு கொஞ்சம் ஒயர் தேவைப்படும், அதனால் நான் 9 அடி சொல்கிறேன். 9 அடி வச்சுக்கோங்க. உள் ஒயர் வந்து நான் 5, ஒரு ஒயர் வந்து 5 அடி எடுத்திருக்கேன். அது உள்ளே கொடுத்து எடுக்கும்போது நமக்கு 2.5 அடி வரும். 5 அடி எடுத்திருக்கேன். 5 அடி ஒயர் மட்டும் வச்சுக்கோங்க, ஏன்னா சொருகிறதுக்கு நமக்கு ஒயர் தேவைப்படும். இல்லை எனக்கு இது வந்து நம்ம ஒரு அடி குறைச்சிட்டோம், அதனால் அதுவும் குறைக்கணும் அப்படின்னா 5 அடிக்கு வந்து நீங்கள் 4 அடி எடுத்துக்கோங்க. உள் ஒயர் 4 அடியாக எடுத்துக்கோங்க. அப்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாயிடும், இவ்வளோ கம்மியாயிடும். உங்களுக்கு சின்னதாக திட்டமாக இருக்கும் கைப்பிடி வந்து. அந்த நான் அந்த அளவுக்கு சொல்கிறேன், திட்டமாக இருக்கணும், சின்னதாக இருக்கணும் அப்படின்னா அந்த அடி அதுக்கு வந்து 9 அடியும் மேல் ஒயர் உள் ஒயர் வந்து 4 அடியும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்னதாக வரும். இப்போ உங்களுக்கு பெருசாக தான் வேணும் அப்படின்னா இதுக்கு வந்து 10 அடி எடுத்திருக்கேன் நான். மேல் ஒயர் 10 அடி, 2 ஒயரு, உள் ஒயர் வந்து 5 அடி பாருங்கள், 4 ஒயர் எடுத்திருக்கேன். 5 அடியில் 2 க்ரீனு 2 ரோஸ் வந்து 4 ஒயர் எடுத்திருக்கேன். 5 ஒயரில் உள் இது மேல் ஒயர் வந்து 10 அடியில் 2 ஒயர் எடுத்திருக்கேன், ரோஸ் கலரும் க்ரீன் கலரும். இப்போ எப்படி போடலான்னு பார்க்கலாம். திருப்பிக்கிறேன் நான். இப்போ இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு வந்து இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே முடித்தேன். இப்போ இந்த பக்கம் போடும்போது இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே முடிக்கணும், ஆப்போசிட்டில் தான் இருக்கணும். ஏன்னா ஒரே பக்கமே ஆரம்பிக்கக்கூடாது, அப்படி தான் ஆரம்பிக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உள் ஒயர் முதல்ல நம்ம எடுத்துக்கலாம். உள் ஒயர் வந்து ஒன்று மேலே ஒன்று இப்படி வச்சுக்கலாம் பாருங்கள். 5 அடியில் 4 ஒயர் எடுத்திருக்கேன், ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டேன். இப்போது நாம் எங்கே அந்த பக்கம் எங்கே கரெக்டாக எடுத்துருக்கோமோ அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த க்ரீன் இந்த நான் இங்கே தான் எடுத்திருந்தேன். அது நான் எனக்கு எந்த பக்கம் நான் வச்சுருக்கேனோ அதே மாதிரி அடுத்த பக்கம் எடுக்கும்போது அதே அளவு தான் எடுக்கணும். நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அதே தான் அடுத்த பக்கமும் எடுக்கணும். உள்ளே விட்டு வெளியில் எடுத்துக்கலாம். ஈவனாக வச்சுக்கலாம். ஈவனாக இப்போ நமக்கு 8 ஒயர் ஆகும் பாருங்கள். நம்ம உள்ளே எடுத்து நம்ம உள்ளே விட்டு எடுத்ததுனால இப்போ நமக்கு 8 ஒயராக வந்துடும். அப்போ தான் கைப்பிடி வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், இது உள் ஒயரு. இப்போது மேலே நம்ம பின்ன போகிறோம் இல்லையா, இது மேல் ஒயரு. இது 10 அடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நான் சின்னதாக வேணும்னா நான் பெருசாக போடுறேன் கைப்பிடி, அதனால் கொஞ்சம் லாங்காக இருக்கிறதுனால 10 அடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு லாங் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் 9 அடி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி ஒன்று மேலே ஒன்று வைக்கக்கூடாது, தனித்தனியாக வைக்கணும். இந்த கைப்பிடிக்கு எப்படி வைக்கணும்னா தனித்தனியாக வைக்கணும். பாருங்கள், க்ரீன் கலர் வந்து இந்த நாட்டுக்கு கீழே இருக்கிற நாட்டில் க்ரீன் கலர் முதல்ல விட்டு ஒரு நாட்டு வழியாக விட்டு பாருங்கள், இந்த ஒரு ஹோல் வழியாக விட்டு 2 நாட்டு எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு ஹோல் வழியாக விட்டு இன்னொரு ஹோல் வழியாக நம்ம இதை எடுத்துக்கலாம். இதை ஈவனாக வச்சுக்கலாம். ஈவனாக வச்சுக்கிட்டோம். இப்போ அதை விட்டுடலாம். இப்போது இந்த ரோஸ் கலர் வந்து இப்போ இந்த நாட் பக்கத்தில் 2 நாட், மேலே ஒரு நாட், கீழே 2 நாட், இது அப்படி தான் எடுத்துக்கணும். அப்போ தான் இது சரியாக வரும். இப்போது இந்த ஒரு வழியாக எடுத்தோம் இல்லையா, அது வழியாகவே விட்டு பக்கத்தில் இருக்கு இல்லையா இந்த நாட்டில் இந்த ஹோலில் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஈவனாக அப்படி எடுத்துகிட்டு கரெக்டாக எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், இப்படி தான் எடுத்துக்கணும். ஒரு சைடு க்ரீனும் ஒரு சைடு கிட்ட வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஒரு சைடு வந்து க்ரீன் ஒயரு, ஒரு சைடு வந்து ரோஸ் ஒயர். இப்படி தான் எடுக்கணும். சென்டரில் வந்து நமக்கு உள் ஒயர் வந்து சென்டரில் இருக்கணும். இப்போ எப்படி போடலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக போடலாம் பாருங்கள். இந்த உள் ஒயரை வந்து இப்படி கையில் பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்கு இல்லையா, இது ஒரு பக்கம் இருக்குது, இது ஒரு பக்கம் இருக்குது. 2 ஒயர் 2 கலரும் ஒரு ஒரு பக்கம் இருக்குது. இப்போ எப்படி பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், இந்த ஒயர் க்ரீன் ஒயர் எடுத்துக்கிறோம் பாருங்கள். எடுத்துட்டு எல்லா ஒயரும் நம்ம என்ன பண்ணுவோம், உள்ளே கொடுத்து நம்ம கொண்டு வருவோம் இல்லையா. இந்த மேல் ஒயர் வந்து எல்லா ஒயருக்கும் கீழே தானே கொண்டு வருவோம். இந்த கைப்பிடி வந்து அப்படி கிடையாது. இப்போ பாருங்கள், இந்த மேலே இந்த க்ரீன் ஒயரில் ஒரு ஒயர் எடுத்துக்கிறேன். எடுத்து எல்லா ஒயருக்கும் மேலே பாருங்கள், இப்படி எல்லா ஒயருக்கும் மேலே வந்து இப்படி சுற்றி எல்லா ஒயரையும் சுற்றி இந்த க்ரீன் பக்கமே இதை கொண்டு வந்துடுறோம். பாருங்கள், க்ரீன் பக்கமே இதை கொண்டு வந்துட்டோம். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ரோஸ் ஒயர், ரோஸ் ஒயர் அதே மாதிரி மேலே எல்லா ஒயருக்கும் மேலே வைக்கிறோம். இப்படி எல்லா ஒயரையும் சுற்றுறோம் பாருங்கள். சுற்றிட்டு அந்த பக்கமே கொண்டு வந்துடணும் பாருங்கள். அவ்வளோதாங்க. இதுதான் கைப்பிடி. இப்படி தான் போடணும் கடைசி வரைக்கும். ரொம்ப ஈஸி, ஒரு பிரச்சனையுமே இல்லை, எந்த குழப்பமும் வராது. ரொம்ப நல்லா அழகாக வரும் இது. பார்த்தீங்களா? இப்போது ரோஸ் கலர் சுற்றி வந்தோமா. இப்போது க்ரீன் ஒயர், க்ரீன் ஒயரை ஏன்னா ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் முறுக்கி தான் வரும், அதனால் ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அது ஒரு ஒயர் திரும்பி தான் இருக்கும், அதனால் அது திருப்பி தான் போடணும். இதை வந்து அடுத்து க்ரீன் ஒயர் இப்படி மேலே எல்லா ஒயருக்கும் மேலே வைக்கிறோம். வச்சுட்டு இப்படி எல்லா ஒயரையும் இப்படி சுற்றி வரும். சுற்றி அந்த பக்கமே வந்துடுது பாருங்கள் இப்படி. ஆனால் டைட் மட்டும் பிடிச்சிக்கோங்க. இப்போது அடுத்து பிங்க் ஒயர், பிங்க் ஒயரை இப்படி எல்லா ஒயருக்கும் மேலே வைக்கிறோம். அந்த ஒயரை சுற்றுறோம் பாருங்கள். சுற்றி தான் வரணும், அவ்வளோதான். ஒயரை சுற்றணும், உள் ஒயரை சுற்றி வரணும், அவ்வளோதான். இப்படி சுற்றி இந்த ஒயருக்கு மேலே வச்சுக்கலாம். இந்த ரோஸ் கலர் ஒயருக்கு சுற்றி வர ஒயர் மேலே வைக்கணும் பாருங்கள், அவ்வளோதான். இப்போ அடுத்து இப்போது க்ரீன் ஒயர், க்ரீன் ஒயரை இப்போ ரெண்டு ஒயர் இருக்கு இல்லையா, ஒன்று மேலே ஒன்று இருக்கு இல்லையா, கீழே இருக்கிற ஒயர் தான் எடுக்கணும். இப்போ எடுத்து இந்த ஒயருக்கு எல்லா ஒயருக்கும் மேலே வைக்கிறோம். அந்த ஒயரை இப்படி சுற்றி இந்த பக்கம் கொண்டு வந்துடுறோம், அவ்வளோதான் பாருங்கள். அடுத்து இந்த ரோஸ் ஒயர் எல்லா ஒயருக்கும் மேலே வைக்கிறோம். இப்படி வச்சு இந்த ஒயர் எல்லாத்தையும் உள் ஒயர் எல்லாத்தையும் சுற்றி இது பாருங்கள், சுற்றி கீழே வருதா, அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியாக யார் வேணாலும் போடலாங்க. அடுத்து க்ரீன் ஒயர் எல்லா ஒயருக்கும் மேலே வைக்கிறோம். அந்த ஒயரை சுற்றுறோம், அவ்வளோதான். சுற்றணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. சுற்றி சுற்றி நாம் எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போது ரோஸ் ஒயரை எல்லா ஒயருக்கும் மேலே வச்சு இப்படி சுற்றி இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். மாற்றி மாற்றி சுற்றணும், அவ்வளோதாங்க. இதை இப்படி சுற்றணும். இப்போ சுற்றும் போது ஒன்று கவனிச்சுக்கோங்க. இப்போ நம்ம சுற்றுறோமா, இப்போது நம்ம கடைசியாக வந்து க்ரீன் ஒயர் தான் சுற்றி வந்தோம். இப்போ அடுத்து பிங்க் ஒயர் சுற்றணும் அப்படின்னா ரெண்டு ஒயர், ஒரு ஒயர் மேலே ஒரு ஒயர் கீழே, அப்படி தானே இருக்குது. இப்போ மேலே இருக்கிற ஒயரை அடுத்து எடுக்கக்கூடாது. கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயர் தான் எடுக்கணும். இந்த ஒயர் எடுத்து இப்படி எல்லா ஒயருக்கும் மேலே வச்சு அந்த ஒயரை சுற்றி கீழே இப்படி கொண்டு வந்துட்டோம்னா அது மேலே வந்துடும். அடுத்து இந்த ஒயர் கீழே வந்துடும். அடுத்து இந்த ஒயர் தான் எடுக்கணும். இப்போது க்ரீன் ஒயர் க்ரீன் ஒயரில் ரெண்டு ஒயர் இருக்கா? இது மேலே இருக்குது, இது கீழே இருக்குது. கீழே இருக்கிற ஒயர் தான் எடுத்து சுற்றுறோம். பாருங்கள், இப்படி சுற்றுறோம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸிங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக போடலாம். சுற்றணும், அவ்வளோதான். இப்போது ரோஸ் ஒயர் எடுத்து இப்படி எல்லா ஒயருக்கும் இப்படி மேலே வச்சு சுற்றுறோம். அவ்வளோதான். இப்போது அதையும் கவனிக்கணும், இந்த டைட்டையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். நாம் நம்ம எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். பாதி பாதி, பாதி க்ரீனு பாதி ரோஸ். இப்போ அடுத்து நம்ம கடைசியாக போட்டது ரோஸ் தானே சுற்றணும். இப்போ அடுத்து க்ரீனு. க்ரீனில் ரெண்டு ஒயர் வருது. இதில் கீழே இருக்கிற ஒயர், இது மேலே இருக்குது, இது கீழே இருக்குது. கீழே இருக்கிற ஒயர் தான் எடுத்து இப்படி சுற்றணும். சுற்றி அதே பக்கமே கொண்டு வந்துடணும். இப்போ ரோஸ் ஒயரை கீழே இருக்கிற ஒயர் எடுக்கிறோம். இப்படி சுற்றி உள் ஒயரை சுற்றி இந்த பக்கம் கொண்டு வந்துடணும். ரொம்ப ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒயரை, இந்த கைப்பிடியை வந்து யார் வேணாலும் போடலாம், கஷ்டமே கிடையாதுங்க. இந்த ஒயரை வந்து நம்ம வைக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் பார்த்து வைக்கணும். உள் ஒயரை வந்து ஒரு நாட்டில் ஒரு ஹோலில் கொடுத்து இன்னொரு ஹோலில் எடுக்கணும். இந்த வெளி ஒயர் நம்ம கைப்பிடி பின்னுறோம் இல்லையா, அந்த ஒயரை வந்து அடுத்த நாட்டு அதுக்கு கீழே இருக்கிற லைனில் ஒரு ஒயரை வந்து ஒரு நாட்டில் கொடுத்து எடுக்கணும். இன்னொரு ஒயரை வந்து இன்னொரு நாட்டில் கொடுத்து வெளியில் எடுக்கணும். ஒரு கலர் ஒரு பக்கம், ஒரு கலர் ஒரு பக்கம் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் இது போட முடியும், இல்லைனா இது போட முடியாது. அவ்வளோதான். இப்போ வந்து டைட்டாக பாருங்கள், அவ்வளோதான். சுற்றி வரணும், அவ்வளோதான். சுற்றி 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 வரணும், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே இல்லை. இப்படி சுற்றி வரணும், அவ்வளோதான். மேலே வைக்கணும். நம்ம மற்ற கைப்பிடிகள்லாம் உள்ளே வச்சு சுற்றி வருவோம்ல, அப்படி வைக்கக்கூடாது. இது மேலே, இந்த உள் ஒயருக்கு மேலே இப்படி மேலே அப்படி வச்சுட்டு இதை அப்படியே கீழே சுற்றி வந்துடணும். அவ்வளோதாங்க. பாருங்கள், இப்படி மேலே வச்சுட்டு இப்படி கீழே சுற்றி வந்துடணும். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக போடணும். இப்போ அப்போ நம்ம கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், டைட் பண்ணணும். இப்படி இழுத்தோம் அப்படின்னா உள் ஒயரை இப்படி இழுத்துட்டு மேல் ஒயர் மேலே கை டைட்டாக அந்த விரலை வச்சு இப்படி டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இந்த ஒயர் நம்ம இழுத்தோம்னா இது கொஞ்சம் நெருக்கமாயிடும். நமக்கு நல்லா கல் மாதிரி ஆகிடும் கைப்பிடி. நல்லா நெருக்கமாக வந்ததுன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா? இப்போ அடுத்து வந்து க்ரீன் ஒயர் சுற்றி வந்துடணும். அடுத்து வந்து ரோஸ் ஒயர். அவ்வளோதாங்க. இதே மாதிரி தான் சுற்றி சுற்றி போடணும். புரிஞ்சுதுங்களா? எந்த தப்புமே வராது இதில். ஏன்னா தப்பு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம ஒன்றுமே இல்லை, நம்ம பின்னலை, எதுவுமே பண்ணலை. நம்ம சுற்றி தான் ஜஸ்ட்டு நம்ம உள் ஒயரை சுற்றி தான் கொண்டு வரோம். அவ்வளோதான். பாருங்க, இப்படி சுற்றி தான் நம்ம கொண்டு வரோம். அதில் என்ன பண்ணணும்னா கீழே இருக்கிற ஒயரை தான் முதல்ல எடுக்கணும். இது மேலே ஒயரு, இது கீழே ஒயரு. அதை தான் எடுத்து நம்ம சுற்றணும். அப்படின்னா அது சுற்றி வரும்போது இது மேலே வந்துடும், அடுத்த ஒயர் கீழே போயிடும். இப்போது பாருங்கள், சுற்றி வரும். இப்போது மேலே இருந்த ஒயர் கீழே போயிடுச்சு. இப்போது சுற்றி வந்த ஒயர் மேலே வந்துருச்சு. இப்படி தான் மாற்றி மாற்றி வரும். இதே மாதிரி அவ்வளோதாங்க. இப்போ கை முழுக்க கைப்பிடி முழுக்க இப்படி தான் போட்டுகிட்டே வரணும். அடுத்து இதை வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் பாருங்கள் இவ்வளோ அழகாக வருது பாருங்கள். ஒரு பக்கம் ஒரு பாதி ரோஸு, ஒரு பாதி க்ரீன். இதை நான் சுற்றி போட்டுட்டு நான் உங்களுக்கு அதை இங்கே ஜாயின் பண்ணும்போது காமிக்கிறேன். பாருங்கள், நான் ஃபுல்லாக போட்டுக்கிட்டே வந்துட்டேன். பாருங்கள், பாதி ரோஸ் கலரு, பாதி வந்து க்ரீன் கலரு, இப்படி பாதி பாதி வருது பாருங்கள். அதை நீ பாதி நான் பாதி, இந்த அதுக்கு நான் தான் பேர் வச்சுருக்கேன் அந்த மாதிரி. ஏன்னா அதுக்கு கரெக்டான பேர் இது. இந்த கைப்பிடிக்கு நான் வச்சுக்கிற பேர் வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா பாதி பாதி இருக்கு இல்லையா, பாதி வந்து க்ரீனு, பாதி வந்து பிங்க்கு, இந்த மாதிரி இருக்குது. இப்போது இதை நான் போட்டு முடிச்சுட்டு அவ்வளோதான், கரெக்டாக இருக்குது. ரெண்டு இப்போ என்ன பண்ணணும்னா செக் பண்ணணும். இங்கே நான் இங்கே எங்கே போட்டிருக்கோமோ அதே மாதிரி அந்த கரெக்டான இடத்த இங்கே வச்சுட்டு இந்த ஹைட் வந்து நம்ம கரெக்டாக போட்டிருக்கோமா அப்படின்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். நான் கரெக்டாக போட்டிருக்கேன், அதே மாதிரி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா பாருங்கள், இங்கே எப்படி நாம் ரெண்டு லைன் நம்ம கணக்கு வச்சுக்கணும் இல்லையா, இது ஒரு லைன், இது ஒரு லைன். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிற ஒரு நாட்டு, அதுக்கு கீழே ரெண்டு நாட்டு. இப்போது இந்த நாட்டில் இப்படி விட்டுடலாம். இந்த க்ரீன் ரெண்டு ஒயரை இதை விட்டுடலாம். விட்டுட்டு உள்ளே எடுத்துக்கலாம். அடுத்து அது பக்கத்தில் இந்த ரோஸ் கலர் ஒயரை விடலாம். ஒரு நாட்டு இல்லையா, இது மேல் ஒயர், இது நம்ம இழுக்கிறோம். உள் ஒயரை வந்து கீழே கீழே வந்து பாருங்கள், கீழே இருக்கிற ஹோலில் விட்டுடுறோம். இதையும் இப்படி, ஏன்னா மொத்தமாக நம்ம சொருக முடியாது. இப்போ இதை வந்து இந்த பக்கம் விட்டுலாம். ஒரே ஹோலில் வந்து மொத்தமாக விட முடியாது, அதனால் பிரித்து ரெண்டு ரெண்டாக நாலு நாளாக பிரித்து இப்படி விட்டு டைட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா டைட்டாக இழுத்துக்கணும். இதை டைட்டாக இழுத்துடணும் பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ டைட்டாக இழுத்துட்டு இப்போ உள்ளே வச்சு சொருகி விட்டுடணும், அவ்வளோதான். ஏன்னா சொருகிறது வந்து கொஞ்சம் காட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். டைட்டாக இழுத்துக்கணும். சென்டரில் இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த இடத்துல அழுத்தி பிடிச்சிக்கோங்க. ஏன்னா லூஸ் ஆகக்கூடாது. இப்படி பிடிச்சிக்கிட்டு நாட் போட்டு ஒவ்வொன்றா நாட் போட்டு சொருகுனாலும் சொருகலாம், இல்லைன்னா அப்படியே கூட நம்ம டைட்டாக சொருகி விட்டுடலாம். ஒன்று மட்டும் நான் நாட் போடுறேன், ஏன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நாட் போட்டுட்டு சொருகி விட்டுடலாம்.
இப்படி எந்தெந்த பக்கம் எந்தெந்த லைன் போதோ ஒயரு அந்தந்த ஒயரில் இப்படி நீங்கள் இருக்கிற எல்லா ஒயரையும் நீங்கள் ஃபுல்லாகவே எது வரைக்கும் போதோ அது வரைக்கும் சொருகி விட்டுருங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். கட் பண்ணாதீங்க. ஏன்னா கட் பண்ணுறதை விட கொஞ்சம் மெனக்கெல்லாம் நம்ம ஃபுல்லாகவே சொருகி விட்டோம்னா கூட வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நான் சொருகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, சொருகி முடிச்சிட்டேன். இப்போ இன்னும் என்ன பண்ணணும்னா, இது வந்து இப்படி இருக்கு இல்லையா, இது வந்து இப்படி ஆடாத படிக்கு ஒரு துண்டு ஒயர் ஒரு முக்கால் அடியில் எடுத்துக்கோங்க. முக்கால் அடி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். எடுத்து இதுக்கு உள்ளே அப்படி விட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்படி விட்டு பாருங்க, உள்ள டைட்டாக இழுத்துட்டிங்கன்னா இது போய் அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடும். கூடையோட கூட இது சேர்ந்துடும். இப்போ நமக்கு ஆடாமல் இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இதை டைட்டாக சொருகிடலாம். ஒரு நாட் போட்டு டைட்டாக சொருகிடலாம். அவ்வளோதான். விட்டுடலாம். பாருங்கள், இப்படி டைட்டாக ரெண்டு ஒயரையும் இப்படி சொருகி விட்டுடலாம். பாருங்கள், அவ்வளோதான். கூடையே முடிச்சிட்டோம். எவ்வளோ அழகாக நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். கூடை நல்லா அழகாக வந்திருக்கு. இந்த கைப்பிடி பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். நீ பாதி தெரியுதுங்களா? நீ பாதி நான் பாதி, பாதி க்ரீனு பாதி ரோஸ். இதில் பாருங்கள், பாதி க்ரீனு பாதி ரோஸ். இது எவ்வளோ அழகாக வந்திருக்கு இந்த கைப்பிடி. தெரியாதவங்க கூட, கைப்பிடியே போட தெரியாதவங்க கூட இது ரொம்ப ஈஸியாக போடலாம். ஏன்னா நம்ம உள் ஒயரை சுற்றி சுற்றி தான் வரும். உள் ஒயரை சுற்றி சுற்றி தான் வரும். அதனால் ரொம்ப ஈஸியாக போடலாம். இந்த கைப்பிடி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கூடையும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கைப்பிடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறை குறைகள் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.